வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தலில் 63% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலைக்கு எதிராக குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை என்று ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. யானை வழித்தட வரைவு அறிவிக்கையை திமுக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோரியுள்ளது. ஆசிய டிராம்போலின் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிருஷ்டி கந்தகலே வெள்ளிப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு நான்காம் கட்டமாக இன்று நடைபெற்ற தேர்தலில் 63% வாக்குகள் பதிவானதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேற்குவங்கம், உத்தரப்பிரதேசம், ஆந்திரா, தெலங்கானா உள்ளிட்ட 9 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட 96 தொகுதிகளில் வாக்குப்பதிவு பொதுவாக அமைதியாக நடைபெற்றதாக தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. இளையோரும் மகளிரும் ஆர்வத்துடன் வாக்களித்ததாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். அதிகபட்சமாக மேற்குவங்கத்தில் 75.66% வாக்குகளும், குறைந்தபட்சமாக ஜம்மு காஷ்மீரில் 35.75% வாக்குகளும் பதிவாயின. இந்த தேர்தலோடு ஆந்திர சட்டப்பேரவைக்கு நடைபெற்ற தேர்தலில் 68% வாக்குகளும், ஒடிஷா சட்டப்பேரவைக்கான முதல்கட்ட தேர்தலில் 63% வாக்குகளும் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மக்களவைத் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்று பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பிரதமராவது உறுதி என்றும் அவர் தெரிவித்தார். உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவதில் இந்த தேர்தல் முக்கிய பங்கு வகிக்கும் என்று அவர் குறிப்பிட்டார். பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் காரணமாக நாடு இதுவரை இல்லாத அளவிற்கு விரைவான வளர்ச்சியை கண்டு வருவதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். தொழிலதிபர்களுக்கு ஆதரவாக பிஜேபி தலைமையிலான மத்திய அரசு செயல்படுவதாக காங்கிரஸ் முன்னாள் தலைவர் திரு ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் ரேபரேலியில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு அவர் பேசினார். இந்த தொகுதியின் வளர்ச்சிக்காக காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றால் விவசாயிகளின் நலன் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றார். இளையோர், மகளிர், விவசாயிகள், தொழிலாளர்கள் மற்றும் நலிவடைந்த பிரிவினரின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான திட்டங்கள் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வாக்குறுதிகளாக இடம்பெற்றுள்ளதாகவும் திரு ராகுல்காந்தி குறிப்பிட்டார்.
பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலைக்கு எதிரான குற்றவியல் வழக்கு தொடர்பாக எந்தவொரு தகவலும் அறிந்திருக்கவில்லை என்று ஆளுநர் மாளிகை தெளிவுபடுத்தியுள்ளது. திரு அண்ணாமலைக்கு எதிரான குற்றவியல் வழக்கில் வழக்கு பதிவு செய்ய அனுமதி அளித்துள்ளதாக ஊடகங்களில் செய்தி பரவி வருவதை அடுத்து இந்த விளக்கம் அளிக்கப்படுவதாக ஆளுநர் மாளிகையின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. இதுபோன்ற எந்தவொரு அனுமதி உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் அதில் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ச. ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திண்டிவனத்தை அடுத்த தைலாபுரத்தில் இன்று செய்தியாளர்களிடம் அவர் பேசினார். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசுதான் நடத்த வேண்டும் என்று கூறி திமுக அரசு தனது பொறுப்பினை தட்டிக் கழிப்பதாக அவர் குறை கூறினார். பிற மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேகதாதுவில் கர்நாடக அரசு அணை கட்ட முயற்சிப்பதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மாநிலத்தில் சீரான மின் விநியோகத்தை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்றும் திரு ராமதாஸ் வலியுறுத்தினார். யானை வழித்தட வரைவு அறிவிக்கையை தமிழக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தியுள்ளது. திருச்சியில் நடைபெற்ற அக்கட்சியின் மாநில நிர்வாகக் குழு மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் இதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த 21ஆம் தேதி வெளியிடப்பட்ட வரைவு அறிவிக்கை ஆங்கிலத்தில் மட்டுமே உள்ளதாகவும் தமிழில் மொழியாக்கம் கூட செய்யப்படவில்லை என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வன உரிமை சட்டத்திற்கு முரண்பாடு இல்லாமல் யானை வழித்தட அறிவிக்கையை மறுவரைவு செய்ய வேண்டும் என்றும் அது தொடர்பாக கருத்து தெரிவிப்பதற்கு 60 நாட்கள் கால அவகாசம் வழங்க வேண்டும் என்றும் அந்த தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் நடத்தை நெறிமுறைகளை காரணம் காட்டி கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி மறுப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் கூறியுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதி திரு குமரேஷ் பாபு சட்டத்திற்கு உட்பட்டு கோவில் திருவிழாவில் ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். விழுப்புரம் மாவட்டத்தில் கோவில் திருவிழாவின்போது ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு காவல்துறை அனுமதி மறுத்து பிறப்பித்த உத்தரவையும் நீதிபதி ரத்து செய்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. பத்மஸ்ரீ விருது தமக்கு வழங்கப்பட்டுள்ளதை அரவிந்த் கண் மருத்துவமனையின் பணியாளர்கள் அனைவரின் சேவைக்கும் கிடைத்த விருதாக கருதுவதாக அந்த மருத்துவமனையின் கௌரவ தலைவர் டாக்டர் நாச்சியார் கூறியுள்ளார். இன்று மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த எங்க மருத்துவமனைக்கு மூணாவது விருது எங்களுக்கு. ஆக்சுவலா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு இந்த விஷயம். இந்த பெருமை வந்து அதை பாக்குறச்ச நம்ம மக்கள் நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, நம்முடைய சர்வீஸ் நிஜமாவே உபயோகமா இருக்கு அப்படிங்கறது எவ்வளவு பேர் உணர்ந்திருக்கிறாங்கிற விஷயத்துல நான் ரொம்ப ரொம்ப பெருமை. ஒவ்வொரு எம்ப்ளாயுமே ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு தனிப்பட்ட நான் வாங்கல, நான் வந்து ஒரு ரெப்ரசன்டேட்டிவா வாங்கியிருக்கேன், அதை வழி நடத்தியிருக்கேன். அதுல வந்து எனக்கு ஒரு பெரிய பெருமை. மக்களுக்கு நம்ம நல்ல விஷயங்கள் பண்றோம், ஒவ்வொருத்தருக்கும் பார்வை கொடுக்கிறோம் அப்படிங்கறதுல ஒரு பெரிய பெருமை. அதே சமயம் எங்களுடைய மருத்துவமனைக்கு ஒரு பெரிய கௌரவமா நான் நினைக்கிறேன்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் அடுத்த 3 தினங்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் இதனை தெரிவித்த அவர், சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த 3 நாட்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், 14 மற்றும் 15ஆம் தேதிகளில் திண்டுக்கல் முதல் கன்னியாகுமரி வரையிலான தென்பகுதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மதுரை மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை 36 முதல் 37 டிகிரி செல்சியஸ் அளவிலும், குறைந்தபட்ச வெப்பநிலை 28 முதல் 29 டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும்.
இதற்கிடையே பொள்ளாச்சியில் பெய்த கனமழை காரணமாக சாலைகளில் வெள்ளநீர் பெருக்கெடுத்து ஓடியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இன்று காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டது. இந்த நிலையில் மதிய வேளையில் கோயம்புத்தூர் மாநகர பகுதிகளிலும் புறநகர் பகுதிகளிலும் மிதமான மழையும் சில பகுதிகளில் கனமழையும் பெய்தது. குறிப்பாக பொள்ளாச்சி மற்றும் ஆனைமலை ஆழியாறு சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மதியம் துவங்கிய கனமழை தொடர்ந்து சுமார் 2 மணி நேரம் பெய்தது. இதனால் பொள்ளாச்சி மரப்பேட்டை பாலம் மற்றும் அம்பராம்பாளையம் ஆற்று பகுதிகளில் மழைநீர் அதிக அளவில் சென்றது. இதேபோல் பொள்ளாச்சி பல்லடம் சாலை, புளியம்பட்டி ஆகிய பகுதிகளில் தொடர்ந்து பெய்த கனமழையால் சாலை பகுதிகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. ஆகாஷ்வாணி செய்திகளுக்காக கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
மாவட்டச் செய்திகள். நாமக்கல் மாவட்டம் பாச்சல் என்ற பகுதியில் உயர்கல்விக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி ஆட்சியர் திருமதி உமா தலைமையில் இன்று நடைபெற்றது. வேலூர் மாவட்டத்தில் கோடைக்கால குடிநீர் விநியோகம் குறித்த ஆய்வுக் கூட்டம் ஆட்சியர் திருமதி சுப்புலட்சுமி தலைமையில் இன்று நடைபெற்றது. சேலம், திருப்பத்தூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளும் யாத்ரீகர்களுக்கான தடுப்பூசி செலுத்தும் முகாம் இன்று தொடங்கியது. கிராமப்புற மாணவர்கள் நுழைவுத் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கான விழிப்புணர்வு கருத்தரங்கம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டுவில் இன்று நடைபெற்றது. கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் காணிக்கையாக செலுத்தப்பட்ட தங்க நகைகளை உருக்கும் பணிகள் தொடங்கின. நீலகிரி மாவட்டம் உதகையில் மஞ்சள் பை குறித்த விழிப்புணர்வு பிரச்சார வாகனத்தின் சேவை இன்று தொடங்கியது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலவரப்பள்ளி நீர்த்தேக்கத்திலிருந்து 570 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் அங்கு சுற்றுலாப் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய டிராம்போலின் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிருஷ்டி கந்தகலே வெள்ளிப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். ஹாங்காங்கில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார்.
எலோடா கோப்பை குத்துச்சண்டை போட்டி கசக்ஸ்தானின் அஸ்தானாவில் இன்று தொடங்கியது. இந்தியாவின் சார்பில் இஷ்மீத் சிங், மீனாட்சி, அனாமிகா, நிக்கத் ஜரீன், சிவதாப்பா, சஞ்சய், விஷால் உள்ளிட்ட 21 பேர் இதில் பங்கேற்றுள்ளனர். துபாயில் நடைபெற்ற சர்வதேச செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரணவ் பட்டம் வென்றார். IPL cricket போட்டியில் குஜராத் அணி இன்று கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. அகமதாபாத்தில் நடைபெறவுள்ள இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கான நான்காம் கட்ட தேர்தலில் 63% வாக்குகள் பதிவாகியுள்ளதாக முதல்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலைக்கு எதிராக குற்றவியல் வழக்கு பதிவு செய்ய அனுமதி எதுவும் வழங்கப்படவில்லை என்று ஆளுநர் மாளிகை கூறியுள்ளது. சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என்று பாமக வலியுறுத்தியுள்ளது. யானை வழித்தட வரைவு அறிவிக்கையை திமுக அரசு திரும்பப் பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கோரியுள்ளது. ஆசிய டிராம்போலின் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் சிருஷ்டி கந்தகலே வெள்ளிப்பதக்கம் வென்று வரலாற்று சாதனை படைத்துள்ளார். செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.